அவருடைய ஷெட்யூல் அப்புறம் நீங்க எடுத்து பாருங்க. சனிக்கிழமை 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 சனிக்கிழமை. இது எனக்கு புரியவே இல்லைன்னா, சனிக்கிழமை ராமசாமி மாதிரி எல்லாமே சனிக்கிழமை தான் நடக்குமா? வீக்கெண்டு வருவீங்க, அப்படியே வீரவசனம் பேசுவீங்க, அப்புறம் அந்த துண்டை தோல்ல போடுவீங்க, அப்புறம் கீழே இருந்து மேலே அப்படி வருவீங்க. நாங்கள் உடனே பார்த்து கைதட்டி விசில் அடிப்போம். வணக்கம் தோழர்களே. திருச்சியில விஜய்க்கு எதிராக போஸ்டர்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. அதுல 4-5 கேள்வி கேட்டிருக்கிறாங்க, நியாயமா நாக்கப்படுங்கிற மாதிரி. என்ன கேள்வி அப்படின்னா, வீக்கெண்ட் பார்ட்டி இல்ல ப்ரோ, அரசியல் 24/7 டியூட்டி அது அப்படின்னு போட்டிருக்கான். நியாயம் தானே? நம்ம அண்ணாத்த எப்ப வர்றாரு? அவருடைய ஷெட்யூல் அப்புறம் நீங்க எடுத்து பாருங்க. சனிக்கிழமை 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 சனிக்கிழமை. இது எனக்கு புரியவே இல்லைன்னா, சனிக்கிழமை ராமசாமி மாதிரி எல்லாமே சனிக்கிழமை தான் நடக்குமா? ஏன் ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு வியாழக்கிழமை புதன்கிழமை நடக்காதா? அப்ப வீக்கெண்டு மட்டும் வர்றாரு அண்ணன். அண்ணன் என்ன நினைக்கிறாரு, நம்ம பயங்கர ஃபேமஸா இருக்கோம், தமிழ்நாட்டுக்குள்ள போய் இறங்கிட்டோம்னா மக்கள் அலைகடல் என்ன திரளுவான், அப்படியே ஓட்ட போட்டுருவான் அப்படின்னு. நீங்க தமிழ்நாட்டை பத்தி தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க அண்ணா. தமிழ்நாடு வீக்கெண்டு பார்ட்டி கிடையாது, அரசியல். இங்கே 24/7 டியூட்டின்னு ஓட்டியிருக்கான். அதுல உங்களுக்கு புரியுதா ப்ரோ? இது உங்களுக்கு பொலிட்டிக்கல் யாத்திரையா இல்ல வீக்கெண்டு கெட்டவேவா? வெளியே போய் ஜாலியா சுத்தி திரியறதுக்கு தான் வீக்கெண்ட் பார்ட்டி வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேக்குறான். இன்னொரு இடத்துல ஒரு போஸ்ட் ஒட்டப்பட்டிருக்குங்க. நீங்க என்ன நினைச்சுக்கீங்க, வீக்கெண்ட் ரிலீஸ் ஆகுற சினிமா நினைச்சிட்டு இருக்கீங்களா அரசியலை அப்படின்னு இன்னொரு இடத்துல ஒட்டுறான். ஏன்னா சினிமாக்காரங்களை அரசியலை சினிமா மாதிரியே அப்ளை பண்றது இருக்குல்ல, அது ரொம்ப மோசமான பார்வை. சினிமா வேற, அது கற்பனையில நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். அரசியல் வேற. 24 மணி நேரம் களத்தை கட்டி அமைச்சவங்க கூட ஜெயிக்க முடியாம போயிருக்கு தமிழ்நாட்டுல. இதுல நீங்க வீக்கெண்டு வந்து உட்காந்துட்டு ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும்னா எங்களை பார்க்கும்போது முட்டாள்னு எழுதியிருக்கா, இல்ல நெத்தியில எழுதியிருக்கா? நான் கேட்கிறேன். வீக்கெண்டு வருவீங்க, அப்படியே வீரவசனம் பேசுவீங்க, அப்புறம் அந்த துண்டை தோல்ல போடுவீங்க, அப்புறம் கீழே இருந்து மேலே அப்படி வருவீங்க. நாங்கள் உடனே பார்த்து கைதட்டி விசில் அடிப்போம். ஏதோ 120 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கி படம் பார்க்கணுன்றதுக்காக உங்களை வச்சுக்கிட்டு அரசியல்லாம் பண்ணுவோம்னு நினப்பாக்கு உங்களுக்கு. அதுல ஒரு பையன் ஒட்டியிருக்கான், ப்ரோ அரசியல் வீக்கெண்டு ட்ரிப்பு கிடையாது, அது ஃபுல் டைம் ஜாப்பு, ஞாபகம் வைங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அண்ணன் விஜய் அதிரடியா ஒரு அறிக்கை வெளியிட்டு சும்மா திமுகவுக்கு எங்களுக்கும் தாங்க போட்டியே அப்படின்ற இடத்த நிலைநிறுத்த ட்ரை பண்றாரு. அது என்னமோ தெரியலங்க, 10 பேரும் திமுக தான் எதிரின்றான்.
ஒத்தாளா நின்னு திமுக கூட்டணி ஒத்தாளா நின்னு 10 எதிரிகளையும் சரி வாங்க பார்க்கலாம், உட்காருங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சமாளிக்கிறோம். அதுல அண்ணன் தொடக்கத்துல நான் சொல்லியிருப்பேன், விஜய் முத தலைவராகுங்கன்னு. அவர் என்ன பண்ணிட்டு இருந்திருக்காரு, இந்த வண்டியில டிராவல் பண்றாரு, போய் அந்த ஒரு ஒரு முனையில நின்று பேசுவாங்களே, அதுக்கு முன்னாடி அந்த பேரணிக்கு போற அந்த வாகனத்துல ஏறி உட்கார்ந்துருக்காரு கேரவன்ல. அவரை பார்த்தேன்னா முன்னாடி லைட்லாம் இருக்கு, அந்த லைட்டை போடா அமத்த, லைட்டை போடா அமத்த, லைட்டை போடா அமத்த, முன்னாடி இருக்கீங்களா ஏன்னு விசு. இல்லை, எனக்கு புரியவே இல்லைங்க, இங்க என்னங்க நடக்குது? ஏங்க, ஒரு விஜய் ஒரு தலைவர் ஆயிட்டாருங்க, டிவிகேவினுடைய தலைவருங்க விஜய். அடுத்த முறை அரசியல்ல வந்து முதலமைச்சராக போறேன்னு கனவுல இருக்காரு. அவர் லைட்டை போட்டு அமர்த்திக்கிருக்காருங்க. அவருடைய தொண்டைங்க எல்லாம் ரசிகைங்க எல்லாம் விசில் அடிச்சு என்ஜாய் பண்றாங்க பாருங்க. இதுல தலைவனுக்கும் சினிமா நடிகனுக்கும் ஒரு வித்தியாசம். இந்த சினிமா நடிகர்களும் குறைச்சு சொல்ல வரலங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. சினிமா நடிகர்களும் அரசியலுக்கு வரலாம், கலைஞனுக்கு முழு பொறுப்பு இருக்கு, அதை நான் மறுக்கவே மாட்டேன். ஆனா வந்த மறுநாளே முதலமைச்சர் ஆகணுன்ற இந்த ஈர வெங்காயத்தெல்லாம் இங்க வந்து காட்டக்கூடாது. எங்களை பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியுது. ஸ்டாலின் இன்னைக்கு போயிருக்காருங்க, முப்பெரும் விழாவுக்காக போறாரு. போற வழியில ஒரு மாற்றுத்திறனாளி தம்பி ஒருத்தர் ஒரு புஸ்தகத்தோடு முதலமைச்சரை பார்க்க தனியா யாருமே இல்லாத காட்டுக்குள்ள நின்றுட்டு இருக்காரு. ஃபோர்வேல போயிட்டு இருக்கு வண்டி. அவர் ஃபோர்வேல ஒத்த புஸ்தகத்தை வச்சுட்டு ஓரமா நிக்கிறாரு. மாற்றுத்திறனாளி ஓடி கூட வண்டியை மறிக்க முடியாது. வந்தோடனே அவர் புஸ்தகத்தை அப்படி தூக்கி காட்டுறாங்க. கான்வாய் போகுது, முதலமைச்சர் கான்வாய். முதலமைச்சர் நின்னுட்டாரு. நின்று அந்த பையன்கிட்ட புஸ்தகத்தை வாங்கிட்டு அவர் கான்வாயில அவர் பாதுகாப்பா வந்த அத்தனை பேரும் அவங்கள அப்படியே தூக்கி நிப்பாட்டுறாங்க. உடனே அவர் புஸ்தகத்தை வாங்குறாரு. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு மாற்றுத்திறனாளி தொண்டனுக்காக ஒரு கான்வாயை நிப்பாட்டிட்டு அவங்ககிட்ட புத்தகத்தை வாங்கி கை கொடுத்துட்டு போக முடியுது.
ஏன்னா இது பகுத்தறிவு மாநிலம். ஆனா நம்மாளு கை கொடுக்க மாட்டாரு, மேல நின்று வசனம் பேசுவாரு, எல்லாரும் கதறிட்டாங்க பதறிட்டாங்கன்னு அறிக்கை விடுவாரு. விஜய் வரவே மாட்டான், மக்களை சந்திக்கவே மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. யாரு? விஜய் வரவே மாட்டான், மக்களை சந்திக்கவே மாட்டான்னு சொன்னாங்க. இப்ப புலம்ப தொடங்கிட்டாங்க ஐயா அறிக்கையில. விஜய் இப்ப எங்க வந்தாரு? இல்ல நான் கேக்குறேன், 2 மாநாடு நடத்தினாரு, அப்புறம் நேத்து ஏர்போர்ட்டை காலி பண்ணி முடிச்சிட்டாங்க, அப்புறம் 2 பேருக்கு டாட்டா காமிச்சாரு. இது வருகையா? முத களத்தை கட்டுங்க மிஸ்டர் விஜய். களம் கட்டுறதுன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? அப்படியே மைக்கில் பார்த்துட்டு அப்படியே ரோடு ஷோ நடத்திட்டு போறதுக்கா? இங்கெல்லாம் தமிழ்நாட்டுல செல்லாத அதெல்லாம். கீழே போய் கிளைய கட்டணும், மாவட்டந்தோறும் மாநாடுகளை நடத்தணும், மாவட்டந்தோறும் உங்க அமைப்புல யார் இருக்காங்கன்ற தகவலாவது உங்களுக்கு தெரியுமா? உங்க மாவட்ட செயலாளர்களுடைய 10 பேர் பேரை சொல்லுங்க. நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, நாங்க நம்புறோம். உங்க மாவட்ட செயலாளர்கள் 10 பேர் பேரு. சரி விடுங்கங்க. உங்க மாநில நிர்வாகிகள் இருப்பாங்கல்ல, அவங்க எத்தனை பேருன்ற கணக்கு சொல்லுங்க பாப்போம். எத்தனை நம்பரு, பேர் கூட வேணாம், நம்பரு. நீங்க அரசியலை எங்களுக்கு டியூஷன் எடுக்கிறீங்க. வர்றது பிரச்சனை இல்லைங்க, வந்துட்டு உங்க சோழியை பார்த்துட்டு கரெக்டா அரசியல் பண்ணுங்கன்னு சொன்னா விஜய் வரவே மாட்டான்னு சொன்னாங்க, விஜய் வந்து மக்களை சந்திக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப வந்து பயங்கரம் என்ன அது? இப்பயும் நீங்க வரல அரசியலுக்கு, இப்பயும் உங்களுக்கு அரசியல் தெரியல, இப்பயும் உங்க கட்சின்னு சொல்ற ஒண்ணு அந்த அமைப்பு உங்க கையிலே இல்ல, புஸ்ஸி ஆனந்த் வச்சுக்கிட்டு பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்பயும் நீங்க ஒரு ட்ரம்ப் கார்டு தான். இப்ப என்னங்க, நேத்து வந்து 2 இடத்துல பேசின உடனே தமிழகத்தினுடைய முதலமைச்சரா தேர்ந்தெடுக்கப்பட்ட மாதிரி ஒரு சீனை போடுறீங்க. உங்களுக்கு ஏன் இவ்வளவு சீன் இருந்துன்னா 64 வருஷம் அரசியலுக்கு அப்புறம் சிஎம் ஆயிருக்காரு. 14 வயசுல உள்ள வந்து தெரியுமா? கொஞ்சம் அடக்கி வாசிங்க. புதிய எதிரின்னு சொல்லிட்டாங்க, எங்க பேரை சொல்லல, அப்படியே பயந்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு அறிக்கை. உங்களை புதிய எதிரின்ற அங்கீகாரமாவது கொடுத்துருக்காங்களே, நாங்கெல்லாம் அது கூட கொடுக்க மாட்டோம். ஏன்னா எதிரியா இருக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். அரசியல் எதிரி தான் முக்கியமா நம்முடைய அரசியல் களத்தை தீர்மானிக்கிறவனா இருப்பான். அதனால அந்த லிஸ்ட்ல எல்லாம் நீங்க இல்லைன்னா நீங்க கவலைப்படாதீங்க. வெளியே வந்து கொள்கை கொள்கைன்னு பேசிக்கிட்டு பாஜகவோடு உறவு அப்படின்னு பேசியிருக்காரு. எனக்கு சிரிப்பு என்னன்னா, முதல்ல உங்களை அரசியல் கூட்டு வந்தது யாரு? ரங்கசாமி. ரங்கசாமி யாரு? பாஜகவுக்கு பல்லாக்கு தூக்குறவரு. ரெண்டாவது உங்க நெருங்கிய பொதுச் செயலாளர் யாரு? புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் யாரு? ரங்கசாமி அவர்களுடைய சிஷ்ய, ரங்கசாமிக்கு சொம்படிக்கிறவரு. பாண்டிச்சேரி அமைச்சர் நமச்சிவாய யாருங்க? RSS கைகூலிங்க. அந்த ஆளு இவருக்கு நண்பன். சரி, இந்த நண்பங்கெல்லாம் சேர்ந்துதான் அரசியலுக்கே நம்ம அண்ணாத்தவை கூட்டு வந்தது. ஒய்பிரிவு பாதுகாப்பு எப்படி உங்களுக்கு கிடைச்சது? ஒய்பிரிவு பாதுகாப்பு எங்க ஊர்ல இருக்கிற துணை முதலமைச்சருக்கு ஒய்பிரிவு கிடையாதுங்க.
உங்களுக்கு எப்படிங்க கட்சி ஆரம்பிச்சோன்னே கிடைச்சது? பாஜகவுக்கு யாரு பங்காளின்னு இப்ப தெரியுதா மிஸ்டர்? அப்புறம் ஆவுனா எங்களுக்கு இடி அனுப்புவான், ஐடி அனுப்புவானே, 2 வருஷமா உங்களுக்கு எதையும் அனுப்பலையே, ஏன் பாதுகாக்கிறாங்க? யார் யாருக்கு பங்காளின்னு தெரிஞ்சுக்கோங்க மிஸ்டர். பாசிசமாவது பாயாசமாவதுன்னு யார் சொன்னா? நாங்களா? நாங்க பாசிசத்தை தெளிவா பேசுவோம். பாசிசம் ஒழிக்கப்பட வேண்டியதுன்னு நீங்க அதை பாயாசம் மாதிரி நினைச்சு கொண்டாடுனீங்களே, நீங்க யார் நண்பன்? பிஜேபியை கடைசி வரை பெயர் சொல்ல தொட நடுங்கியது யாரு? நீங்க தானே. பிஜேபியை பத்தி பேசியிருக்கீங்களா இந்த இடத்துல? உங்களுக்கு திமுகவை பேசுறதுக்கு முதுகெலும்பு இருந்துச்சு, பாஜகவை பேசுறதுக்கு முதுகெலும்பு இருக்கா? இல்லையே. நீங்க அந்த அறிக்கையிடுறதுக்கு முன்னாடி அந்த அறிக்கையை 10 பேர்கிட்ட காமிங்க. காமிச்சு கரெக்டா இருக்கா இல்ல வாயிலே மிதிப்பாங்களான்னு கேட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியிட்டா உங்களுக்கு நல்லது, உங்க உடம்புக்கு நல்லது.